T N P S C நடத்தக்கூடிய குரூப் டூ எக்ஸாம் அப்படின்ற எக்ஸாம் நமக்கு பார்த்தோன்னா வந்து நடக்க போகுது. இந்த எக்ஸாமுக்கு நம்ம ஒரு தீவிரமாக படிச்சுட்டு வந்திருப்போம். ஒரு அதிவேகமாக அந்த குரூப் ஃபோர்லேருந்து ஒரு விரக்தியாகி பல பேர் பல விதமாக போயிருந்தாலும் என்னால் முடியும், நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி கொண்டு நீங்கள் படிச்சுட்டே இருந்திருப்பீங்க. இந்த படிச்சதுக்கான ஒரு ரிசல்ட் என்னைக்கு வரப்போகுதுன்னு பார்க்கும்போது நமக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தோன்னா நமக்கு தேர்வு நடக்க போகுது. இந்த தேர்வுக்கு நம்ம முழுசாக தயாரா அப்படின்றது நம்ம செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணோம், ஒரு முழு மாதிரி தேர்வு. அந்த தேர்வுகள் நம்ம எழுதும் போது என்ன நடக்குன்னா, ரைட் நான் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு செக்மெண்ட் நமக்கு தோணும். கொஞ்சம் மார்க்கு குறையும் போது அங்கே குறையும் போது அந்தந்த சப்ஜெக்டில் நான் கொஞ்சம் வீக்காக இருக்கேன், நான் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயத்தை நமக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா இந்த முழு மாதிரி தேர்வு. இந்த முழு மாதிரி தேர்வை நம்ம எழுதும் போது நம்ம எந்த சப்ஜெக்டில் வீக்கு, எந்த சப்ஜெக்டில் கொஞ்சம் ஹையாக இருக்கும் அப்படின்ற விஷயம் நம்ம கிளியர் கட்டாக தெரியும். இந்த எக்ஸாம் நம்ம ஆரணி ANNA IAS ACADEMY பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ரெண்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இந்த ரெண்டு ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னும் போது நமக்கு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை டெஸ்ட் ஒன்றாகவும், இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை டெஸ்ட் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முழு மாதிரி தேர்வுகள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுக்க பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வு நான் வந்து அட்டன் பண்ணேன் சார், இந்த எக்ஸாம்லாம் நான் கண்டிப்பாக கலந்துக்கணும், என்னோட எந்த அளவுக்கு நான் இருக்கிறேன், இந்த எக்ஸாமுக்கு நான் எந்த அளவுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற number nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்க. சார் நான் வந்து குரூப் டூ எக்ஸாம் வந்து எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் நான் வந்து அட்டன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் நீங்கள் போயிட்டா போதும், நாங்கள் உங்களை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணி வச்சுப்போம். இந்த ரீச் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சீட் அலாட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அந்த டைம் பத்து டு ஒன்று அந்த தேர்வு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம், நம்ம மெயின் எக்ஸாம் எப்படி நடக்குதோ அதே போல் உங்களுக்கு எக்ஸாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது உங்களோட நிறை குறைகளை நீங்கள் இங்கே தெரிஞ்சு இன்னும் நம்ம எப்படி மெருகேற்றிக்கணும் அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தளம் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. Thank you.